செய்தி நாற்பது, மனதை புதிதாக்குதல். தேவன் மனிதனை முப்பகுதி மனிதனாக படைத்தார். ஒரு ஆவி, ஒரு ஆத்மா, ஒரு சரீரத்தோடு கூட படைத்தார். மனிதனுடைய ஆவியில் உள்ளுணர்வு, ஐக்கியம், மனசாட்சி என்று மூன்று செயல்பாடுகள் உள்ளன. அதுபோல மனிதனுடைய ஆத்மாவில் மனம், உணர்ச்சி, சித்தம் என்ற மூன்று செயல்பாடுகள் உள்ளன. பொதுவாக மனிதர்கள் தங்களுடைய மனதின்படியே நடக்கிறார்கள், வாழ்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக பெற்றுக்கொண்ட போது, ஏற்றுக்கொண்ட போது, அவன் அவனுடைய மறுபடி பிறந்த ஆவியின்படி நடக்க வேண்டும். மறுபடி பிறந்த ஆவியின்படி ஒரு விசுவாசி நடக்க வேண்டுமேயானால் அவனுடைய மனது புதிதாக்கப்பட வேண்டும். மனது புதிதாக்கப்படாமல் ஒரு விசுவாசி ஆவியின்படி நடக்க முடியாது, தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியாது. எனவே மனதை புதிதாக்குதல் மிக முக்கியமான காரியம். ஸோ இந்த செய்தியில் மனதை புதிதாக்குதலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மனிதனின் மனம் மனிதனுடைய போதிக்கும் உறுப்பு. மனதின் மூலம் நாம் அறிகிறோம், நினைக்கிறோம், கற்பனை செய்கிறோம், நினைவு கூர்கிறோம், புரிந்து கொள்கிறோம். புத்தி கூர்மை, பகுத்தறிவு, விவேகம் எல்லாம். மத்தேயு ஒன்பது நான்கு. இயேசு அவர்கள் நினைவுகளை அறிந்து, நீங்கள் உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறதென்ன என்று சொன்னார். ஏசாயா நாற்பத்தி நாலு பதினெட்டு. அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், கேளாத காணாதபடிக்கு அவர் கண்களும் உணராதபடிக்கு அவர்கள் இருதயமும் அடைக்கப்பட்டிருக்கிறது. யோபு முப்பத்தெட்டு முப்பத்தி ஆறு. உள்ளான பகுதிகளில் ஞானத்தை வைத்தவர் யார்? மனதுக்கு புரிந்து கொள்ளுதலை கொடுத்தது யார்? ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டு ஒன்பது. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் எல்லா கற்பனைகளையும் புரிந்து கொள்கிறார். ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு ஒன்பது. யோசேப்பே யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்தான். தானியேல் ரெண்டு இருபத்தி ஒன்று. அவர் ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். ஓசியா பதினான்கு ஒன்பது. இவைகளை உணரத்தக்க ஞானமுள்ளவன் யார்? இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தியுள்ளவன் யார்?
ஸோ மனிதனின் மனம் மனிதனுடைய யோசிக்கும் உறுப்பு. மனதின் மூலம் நாம் அறிகிறோம், நினைக்கிறோம், கற்பனை செய்கிறோம், நினைவு கூர்கிறோம், புரிந்து கொள்கிறோம். புத்தி கூர்மை, பகுத்தறிவு, விவேகம். மனிதனின் சித்தத்தை கைப்பற்ற சாத்தானும் தீய ஆவிகளும் மனிதனுடைய மனதை மனதைத்தான் யுத்த களமாக பயன்படுத்துகின்றன. சாத்தான் மனிதனை பயன்படுத்த விரும்புகிறான். அதற்கு அவன் மனிதனுடைய சித்தத்தை பிடித்தாக வேண்டும். அந்த சித்தத்தை பிடிப்பதற்கு அவன் மனதை பயன்படுத்துகிறான். மனதை முதலில் பிடித்து பின்பு சித்தத்தை பிடிக்கிறான். பின்பு மனிதனை அவன் பயன்படுத்துகிறான். ஸோ மனிதனின் சித்தத்தை கைப்பற்ற சாத்தானும் தீய ஆவிகளும் மனிதனுடைய மனதை தான் யுத்தகலமாக பயன்படுத்துகின்றன. ரெண்டு கொரிந்தியர் பத்து ரெண்டு கொரிந்தியர் பத்து மூன்று டேஷ் ஐந்து. நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் இல்லை. நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்பிடிக்கிறவர்களாக இருக்கிறோம். எபேசியர் ஆறு பனிரெண்டு. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு ஓ போராட்டம் உண்டு, யுத்தம் உண்டு. ஸோ மனிதனின் சித்தத்தை கைப்பற்ற சாத்தானும் தீய ஆவிகளும் மனிதனுடைய மனதைத்தான் யுத்தகலமாக பயன்படுத்துகின்றன. ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பத்தினால் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள். சர்ப்பம் தன் விஷ எண்ணத்தை ஏவாளின் மனதுக்குள் செலுத்தி அவளுடைய சித்தத்தை கைப்பற்றினான். ஆதியாகமம் மூன்று ஐந்து மூன்று ஒன்று திமோ ஐந்து பதிமூன்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பதினாலு. ஆதியாகமம் மூன்று ஐந்து. நீங்கள் இதை புசிக்கும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீயை அறிந்து தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்றும் தேவன் அறிவார். சர்ப்பம் ஏவாளிடம் கேள்வி கேட்டது, இந்த பழங்களை, இந்த மரத்தில் பழங்களை தேவன் சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரா என்று. அதற்கு ஏவாள் சொன்னால், இல்லை, எல்லா மரத்தையும் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கிறாரு, ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க அறிவு மரத்தின் பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று சர்ப்பத்திடம் சொன்னார். தொடவும் கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று. அப்பொழுது பிசாசு சர்ப்பம் சொன்னது, நோ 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 நோ, இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு நீங்கள் தேவர்களை தேவனைப் போல ஆகிவிடுவீர்கள். அதனால தான் தேவன் மறைச்சி வச்சிருக்கிறாரு, நீங்கள் அவரை போல மாறக்கூடாதுங்கிறதுக்காக எந்த தன்னுடைய விஷ எண்ணத்தை ஏவாளின் மனதுக்குள் செலுத்தினான். அவளுடைய சித்தத்தை கைப்பற்றினான்.
வசனம் பதிமூன்று, ஸ்திரீயானவள் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பதினாலு, ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். ஸோ ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பத்தால் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டு பட்டாள். சர்ப்பம் தன் விஷ எண்ணத்தை ஏவாளின் மனதுக்குள் செலுத்தி அவளுடைய சித்தத்தை கைப்பற்றினான். சாத்தானும் அவனுடைய தீய ஆவிகளும் மனிதனின் மனதை தங்களுடைய கோட்டையாக்கி அவன் மனம் மூலம் மனிதனை ஒரு சிறை கைதியாக வைக்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கு, கொலோசியர் ஒன்று இருபத்தொன்று, ரோமர் ஒன்று இருபத்தொன்று. ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கு, கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாய அவர்களுக்கு பிரகாசமா பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். கொலோசியர் ஒன்று இருபத்தி ஒன்று, முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்தீர்கள். ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்று, அவர்கள் தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. சாத்தானும் அவனுடைய தீய ஆவிகளும் மனிதனுடைய மனதை தங்களுடைய கோட்டையாக்கி அவன் மனம் மூலம் மனிதனை ஒரு சிறை கைதியாக வைக்க முடியும். ஒரு விசுவாசிக்கு உள் உள்ளுணர்வில் உள்ள உணர்வுகளை விளக்குவதற்கு ஒரு மனம் தேவை. அப்போது பரிசுத்த ஆவி தம் நோக்கத்தை நம் மூலம் வெளிக்காட்ட முடியும். எபேசியர் ஒன்று பதினேழு டேஷ் பத்தொன்பது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானம் மற்றும் வெளிப்பாட்டின் ஆவியை உங்களுக்கு தர வேண்டுமென்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஆறு, தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். ஸோ ஒரு விசுவாசிக்கு உள்ளுணர்வில் ஆவிக்குரிய உணர்வுகள் மூலம் பரிசுத்த ஆவி தேவனுடைய சித்தத்தை விசுவாசியின் உள்ளுணர்வில் வெளிப்படுத்துகிறார். உள்ளுறையும் ஆவியானவர், அபிஷேகிக்கும் ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தை நம் ஆவியிலுள்ள உள்ளுணர்வில் உணர்வுகள் மூலம் வெளிப்படுத்துகிறார். கொலோசியர் ஒன்று ஒன்பது, எபேஸ் எபிரேயர் எட்டு பத்து பதினொன்று. கொலோசியர் ஒன்று ஒன்பது, நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் தேவனுடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட வேண்டுதல் செய்கிறேன்.
எபிரேயர் எட்டு பத்து பதினொன்று. என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவருடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். அப்போது சிறியவன் முதல் பெரியவன் வரைக்கும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை. ஸோ ஆவிக்குரிய உணர்வுகளின் மூலம் உணர்வுகள் மூலம் பரிசுத்த ஆவி தேவனுடைய சித்தத்தை விசுவாசியின் உள்ளுணர்வில் வெளிப்படுத்துகிறார். தேவனுடைய சித்தத்தை தன் மனதில் புரிந்து கொண்ட பின்பு விசுவாசி அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும். ஆவியில் உள்ளுணர்வில் உண வெளி உண உள்ளுணர்வில் உள்ளுணர்வில் உணர்ச்சி மூலமாக உணர்வின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய ஆவியை மனம் புரிந்து கொள்ளும் போது, மனம் அதற்கு விளக்கம் கொடுக்கும் போது விசுவாசி அவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அதை நிறைவேற்ற முடியும். ரோமர் பனிரெண்டு ரெண்டு, எபிரேயர் பதிமூன்று இருபத்தி ஒன்று, பனிரெண்டு ரெண்டு, ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு. தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். எபிரேயர் பதிமூன்று இருபத்தி ஒன்று. இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை நடப்பித்து நீங்கள் தம்முடைய தம்முடைய சித்தத்தின் சித்தத்தின்படி செய்ய உங்களை சலக சகலவித நற்கிரியைகளிலும் சீர்பொருத்துவதின் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. ஸோ தேவனுடைய சித்தத்தை நம் மனதில் புரிந்து தெள்ளத் தெளிந்த படிகம் போல் தேவனுடைய பிள்ளைகளின் மனம் புதிதாக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரோமர் பனிரெண்டு ரெண்டு ரோமர் பனிரெண்டு ரெண்டு. தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். எபேசியர் நான்கு இருபத்தி மூன்று. உங்கள் மனதின் ஆவியில் நீங்கள் புதிதாகுங்கள். ஸோ தெள்ளத் தெளிந்த படிகம் போல் தேவனுடைய பிள்ளைகளின் மனம் புதிதாக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம் மனம் புதிதாக்கப்பட நாம் ஓ லார்ட் ஜீசஸ் நம் மனம் புதிதாக்கப்பட நாம் விரும்பினால் நாம் சிலுவையிடம் வர வேண்டும். ஏனெனில் இங்குதான் நம் புதிதாகுதல் நிறைவேற முடியும். மத்தேயு பதினாறு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்று. அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாலே போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாயிருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். அப்போது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றார்.
லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்று. அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினம் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றார். ஸோ நம் புதிதாக்கப்பட நாம் விரும்பினால் நாம் சிலுவையிடம் வர வேண்டும். ஏனெனில் இங்குதான் நம் புதிதாகுதல் நடைபெற முடியும். தேவனுடைய வெளிச்சத்தில் விசுவாசிகள் எண்ணங்களை ஒன்றன்பின் ஒன்றாக பரிசீலித்து தன் பழைய மனதை, தன் பழைய நினைக்கும் வழியை, தன் பழைய தர்க்கங்களை களைந்து போட வேண்டும். எபேசியர் நான்கு இருபத்தி ரெண்டு, கொலோசியர் மூன்று எட்டு. எபேசியர் நான்கு இருபத்தி ரெண்டு. முந்திய நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போடுங்கள். கொலோசையர் மூன்று எட்டு. இப்போதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளாகிய இவைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள். சிலுவையின் மூலம் பழைய மனதை கல பழைய மனதை களைந்து போடுவது நம் வேலை. ஆனால் மனதை புதிதாக்குவது தேவனின். தீத்து மூன்று ஐந்து. மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தாறு. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். சிலுவையின் மூலம் புதிதாக்கப்பட்ட மனம் பெரிய ஆற்றலையும் திறமையும் உடையது. உள்ளுணர்வு வெளிப்படுத்தப்படும் தேவனையும் அவருடைய சித்தத்தையும் அது புரிந்து கொள்ள முடியும். தேவனின் சித்தத்தை நிறைவேற்ற விசுவாசிக்கு அது உதவ முடியும். ஆவிக்குரிய நடை நடக்க அது ஆவிக்கு உதவ முடியும். கொலோசையர் மூன்று பத்து, எபிரேயர் எட்டு. கொலோசையர் மூன்று பத்து. தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. எபிரேயர் எட்டு பதினொன்று. சிறியவன் முதற்கொண்டு பெரியவனில் வரைக்கும் எல்லாரும் என்னை அறிந்து கொள் அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை. ரோமர் எட்டு ஐந்து. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதிமூன்று. அவைகளை நாங்கள் மனித ஞானம் போதிக்கிற வார்த்தைகளினால் பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம்.
கலாத்தியர் ஐந்து இருபத்தி ஐந்து. நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றி நடக்கவும் கூட வேண்டும். புதிதாக்கப்பட்ட மனம் பெரிய ஆற்றலையும் திறமையையும் உடையது. உள்ளுணர்வில் வெளிப்படுத்தப்படும் தேவனையும் அவருடைய சித்தத்தையும் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். தேவனின் சித்தத்தை நிறைவேற்ற விசுவாசிக்க அது உதவ முடியும். ஆவிக்குரிய நடை நடக்க அது ஆவிக்கு உதவ முடியும். புதிதாக்கப்பட்ட மனதினால் விசுவாசியின் கவனம் அதிகரிக்கப்படுகிறது. அவனுடைய புரிந்து கொள்ளுதல் கூர்மையாகிறது. அவனுடைய பகுத்தறிவு மிகச்சரியாகிறது. அவனுடைய பார்வை தூரமாகிறது. அவனுடைய வேலை வேகமாகிறது. அவனுடைய எண்ணம் விரிவாகிறது. ஓ லார்ட் ஜீசஸ். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினைந்து பதினாறு, பிலிப்பியர் ரெண்டு ஐந்து, ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினஞ்சு பதினாறு. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய மனதை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் மனம் உண்டாயிருக்கிறது. பிலிப்பு ரெண்டு பத்து, பிலிப்பியர் ரெண்டு பத்து. கிறிஸ்து இயேசுவிலிருந்த மனமே உங்களிலும் இருக்க கடவது. புதுப்பிக்கப்பட்ட மனம் ஆவிக்குரிய உணர்வை நம் ஆவியிலுள்ள உள்ளுணர்வில் வெளிப்படுத்தப்படுகிற தேவனுடைய சித்தத்தை, புதுப்பிக்கப்பட்ட மனம் ஆவிக்குரிய உணர்வாக நம் ஆவியிலுள்ள உணர்வில் வெளிப்படுத்தப்படுகிற தேவனுடைய சித்தத்தை கணப்பொழுதில் புரிந்து கொள்கிறது. ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு, எபேசியர் ஒன்று பதினேழு டேஷ் பத்தொம்போது. ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு. தேவனுடைய நன்மையும் பரி பரிபூ பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். எபேசியர் ஒன்று பதினேழு பத்தொம்போது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையும் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் வெளிப்பாட்டையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும் ஓ தந்தருள வேண்டும் என்றும் தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்று இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமான கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். புதுப்பிக்கப்பட்ட மனம் ஆவிக்குரிய உணர்வாக நம் ஆவியிலுள்ள உள்ளுணர்வில் வெளிப்படுத்துகிற தேவனுடைய சித்தத்தை கணப்பொழுதில் புரிந்து கொள்கிறது. அதாவது தேவனுடைய சித்தம் நம்முடைய ஆவியிலுள்ள உள்ளுணர்வில் உள்ளுணர்வின் மூலமாக வெளிப்படுத்தப்படும் போது உடனடியாக தானே மனம் அதற்கு அர்த்தம் சொல்லுகிறது. எனவே அது தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்கிறது.
புதுப்பிக்கப்பட்ட மனம் தன் சரீரத்தின் மூலம் தேவனுடைய சித்தத்தை செய்ய முடி செய்ய விசுவாசிக்க உதவுகிறது. ரோமர் எட்டு ஐந்து ஆறு, ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு. ரோமர் எட்டு ஐந்து ஆறு. மாம்ச மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாம்சத்தின் மேல் பொருத்தப்பட்ட மனம் மரணம், ஆவியின் மேல் பொருத்தப்பட்ட மனம் ஜீவனும் சமாதானமும் ஆகும். ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும், தேவனுடைய சித்தன்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஸோ புதுப்பிக்கப்பட்ட மனம் தன் சரீரத்தின் மூலம் தேவனுடைய சித்தத்தை செய்ய விசுவாசிக்கு உதவுகிறது. புதுப்பிக்கப்பட்ட மனம் மூலம் ஆவியானவரின் எல்லா காரியங்களுக்கும், ஆவி அதாவது ஆவியானவரின் எல்லா செயல்களுக்கும் ஒருவன் கவனம் செலுத்த முடியும். இந்த வழியில் நாம் ஆவியின்படி நடக்க முடியும். கொலோசியர் ஒன்று பத்து, ரோமர் எட்டு ஐந்து, கலாத்தியர் ஐந்து பதினாறு. கொலோசியர் ஒன்று பத்து, சகல நிற்க நற்கிரியைகளுமாகிய கனியை தந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள். ரோமர் எட்டு பதினைந்து. ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். கலாத்தியர் ஐந்து பதினாறு. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். ஸோ புதுப்பிக்கப்பட்ட மனம் மூலம் ஆவியானவரின் எல்லா காரியங்களுக்கும், அதாவது ஆவியானவரின் எல்லா செயல்களுக்கும் ஒருவன் கவனம் செலுத்த முடியும். இந்த வழியில் நாம் ஆவியின்படி நடக்க முடியும். ஆவி தூங்கும்போது புதுப்பிக்கப்பட்ட மனம் தேவனோடு ஐக்கியத்தை தொடங்குவதால் ஆவியை தூண்டிவிட முடியும். சில நேரங்களில் நம்முடைய ஆவி வேலை செய்யாது, அது மந்தமாக இருக்கும், அது தூங்கினது போல இருக்கும். அந்த நேரத்தில் நான் சும்மா இருக்க முடியாது. அப்பொழுது நாம் புதுப்பிக்கப்பட்ட மனதை உபயோகிக்க வேண்டும். புதுப்பிக்கப்பட்ட மனதினால் நாம் நம் ஐக்கியத்தை தொடங்க வேண்டும். தொடங்கின பின்பு ஆவி உய ஆவி எழுப்பப்படும். ஆவி ஐக்கிய ஆவி மனதிலிருந்து ஐக்கியத்தை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து ஐக்கியத்தை செய்யும். ஸோ ஆவி தூங்கும்போது புதுப்பிக்கப்பட்ட மனம் தேவனோடு ஐக்கியத்தை தொடங்குவதால் ஆவியை தூண்டிவிட முடியும். எபேசியர் நான்கு இருபத்தி மூன்று, ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்து. எபேசியர் நான்கு இருபத்தி மூணு, உங்கள் ஆவியின் மனதில் நீங்கள் புதி புதுப்பிக்கப்படுவீர்களாக. இதற்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், நம்முடைய ஆவி நம்முடைய மனதுக்கு வருகிறது என்று அர்த்தம். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்து, நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், மனதோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், மனதோடும் பாடுவேன். ஸோ இப்படிப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட மனம் இருக்கும்போது ஆவி ஆவியில் தேவன் உள்ளுணர்வின் மூலமாக உணர்த்தப்படும் உணர்வுக்கு தேவனுடைய சித்தம், சித்தத்திற்கு, சித்தத்தை அந்த உணர்வுக்கு என்ன அர்த்தம் என்று உடனடியாக சொல்லும். நாம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய சித்தத்தை உடனடியாக அறிந்து நாம் அதை உடனடியாக நிறைவேற்ற முடியும். அது மட்டுமல்ல, ஆவி ஆவியின்படி நடக்க முடியும். அதோடு கூட ஆவி தூங்கும்போது புதுப்பிக்கப்பட்ட மனம் ஓ என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது தொடங்க முடியும், ஐக்கியத்தை தொடங்க முடியும். இவ்வாறு புதுப்பிக்கப்பட்ட மனம் மிகுந்த ஆற்றலையும் திறமையும் உடையதாக இருக்கிறது. தேவன் தாமே அப்படிப்பட்ட ஒரு மனதை